ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய பாடல், வாங்கள் முழுமையாக கர்த்தருடைய பாடலை கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தருவாராக. விசுவாசத்துடன் பாடல் முழுவதையும் கேட்டு மகிழுங்கள். என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும், யார் என்னை தேற்றக்கூடும். என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும், யார் என்னை தேற்றக்கூடும். நெஞ்சில் நோகங்கள் அதை மிஞ்சும் பாரங்கள், நெஞ்சில் நோகங்கள் அதை மிஞ்சும் பாரங்கள், தஞ்சமின்றியே உள்ளம் ஏங்குதே, தஞ்சமின்றியே உள்ளம் ஏங்குதே, உள்ளம் ஏங்குதே. என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும், யார் என்னை தேற்றக்கூடும். சிறகு ஒடிந்த நிலையில் பறவை பறக்குமோ, சிறகு ஒடிந்த பறவை பறக்க கூடுமோ, வீசும் புயலிலே படகும் தப்புமோ, வீசும் புயலிலே படகும் தப்புமோ.
படகும் தப்புமோ? என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? மங்கி எரியும் விளக்கு பெருங்காற்றில் நிலைக்குமோ? மங்கி எரியும் விளக்கு பெருங்காற்றில் நிலைக்குமோ? உடைந்த உள்ளமும் ஒன்று சேருமோ? உடைந்த உள்ளமும் ஒன்று சேருமோ? ஒன்று சேருமோ? என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? அங்கே தெரியும் வெளிச்சம் கலங்கரை தீபமோ? அங்கே தெரியும் வெளிச்சம் கலங்கரை தீபமோ? இயேசு ராஜனின் முகத்தின் வெளிச்சமே, இயேசு ராஜனின் முகத்தின் வெளிச்சமே, முகத்தின் வெளிச்சமே. என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? Thank you friends. இன்றைய கர்த்தருடைய பாடலை முழுமையாக கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்வார். விசுவாசிங்கள். Thank you friends. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஆமைன் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you, thank you, God bless you.